வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். நம்மளுடைய 27 நட்சத்திரங்களில் நம்ம ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். இதில் ஒரு 14 நட்சத்திரங்கள் கர்மா நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு சித்தர் சிவபிரகாசம் சுவாமிகள், திருவெள்ளறை. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. வணக்கம். அந்த 14 நட்சத்திரங்கள், கர்மா நட்சத்திரங்கள் என்னென்னங்கிறத பார்ப்போம். ஒன்று அஸ்வினி, இன்னொன்று மிருகசீரிஷம், திருவாதிரை, ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, அனுஷம், மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம். பூரட்டாதி, உத்திரட்டாதி. இந்த 14 நட்சத்திரங்களுடைய உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் சாரம் பெற்றிருக்கும். அந்த மாதிரி சாரம் வாங்கியிருந்தாலும் அந்த சாரம் எந்த பாவத்தில் நிற்கிதோ அதுக்குண்டான விஷயங்களை தாமதப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரத்திலேயே பிறந்திருக்கோம் அப்படின்னாலும் அதுவும் நமக்கு முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும். அதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அது என்னென்ன பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வீடியோவில் பார்ப்போம். ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் வருது அப்படின்னா, அந்த சாபங்கள்லாம் ஏன் வருது அப்படின்னா, நம்ம போன ஜென்மத்தில் பண்ணின கர்மாக்களுடைய பலன்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அப்பா தாத்தா செய்த கர்மாக்களை நம்ம இங்கே அனுபவிக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே குறையணும் அப்படின்னா சிம்பிளாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச உணவு, ஒன்று வாழைப்பழம், அது மாதிரி ஏதாவது ஒரு உணவு. மெயினாக வாழைப்பழம் கொடுத்தீங்கனாலுமே நல்ல ரிசல்ட்டு வந்து இருக்கும். அது மூலயமா கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் இது ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன பண்ணணும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு தனியான ஒரு வீடியோ வந்து போடுறோம். இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். உதாரணத்துக்கு இந்த நட்சத்திரம் உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல வருது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, உங்கள் நட்சத்திரம் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு 2ஆம் இடத்துல வருது அப்படின்னா அந்த 2ஆம் இடம் ஆனது குடும்பம், வருமானம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடைபடும். இதுவே 7ஆம் இடத்துல வருது அப்படின்னா திருமணம் தடைபடும். 5ஆம் இடத்துல இந்த மாதிரி நட்சத்திரங்கள் சாரம் வாங்கியோ அல்லது நட்சத்திரமும் அந்த அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகமும் நின்னாலும் குழந்தைகள் பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி இப்போ 9ஆம் இடத்துல நின்னா குலதெய்வம் வரும், அதாவது நிதி, 9ஆம் இடம்ங்கிறது நிதி ஸ்தானம். அந்த மாதிரி நிதியில் பிரச்சனை இருக்கும். 11வது இடத்துக்கு போச்சு அப்படின்னா 11வது இடத்துல இந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருந்தால் உங்களுடைய லாபத்தில் பிரச்சனை வரும். 10ஆம் இடத்துல இருந்ததுன்னா தொழில் சம்மந்தமாக பிரச்சனை இருக்கும். 12ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் அந்த மாதிரி இதில் விஷயங்களில் பிரச்சனை இருக்கும். ஸோ கண்டிப்பாக 9 கிரகங்களும் ஏதாவது ஒரு சாரம் வாங்கி தான் நிற்கும். அந்த நிற்கிற கிரகங்கள் இந்த 14 நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கக்கூடாது. இந்த 14 நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கக்கூடாது. அப்படி சாரம் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதுக்குண்டான பரிகாரங்கள் இருக்குது. அதை நான் ஒவ்வொரு வீடியோவில் தனியாக உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. வணக்கம்.